எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம கொடுத்த கணிப்பு வந்து ஃபெயிலியர். இருந்தாலும் ரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு ஒரு கணிப்பு எடுத்து கொடுத்தேன். அதாவது காலையில் வீடியோவில் நான் மேலே இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே டூ தேர்ட்டி ஃபைவ் கரெக்டாக நான் போஸ்டிங் போட்டு வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுறதுக்கு டூ தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. அந்த போஸ்ட்டை நிறைய பேர் அந்த போஸ்ட்டில் இருக்கிறத யூஸ் பண்ணியும் இருப்பாங்க. யூஸ் பண்ணவங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்த அதாவது ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனிக்கு வந்த லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஜீரோ சிக்ஸு. நான் ஃபைனலாக எடுத்து கொடுத்தது ஃபோர் ஃபைவ் ஜீரோ நைன். அப்படியே கொஞ்சம் உல்ட்டாவாயிருச்சு, ஒன்பது ஆறாயிருச்சு. ஸோ இல்லாட்டி இன்றைக்கும் மாசிட்டு, ஆனால் சில பேர் சில பேர் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். முதல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாள் வீடியோ பார்த்துட்டு அடுத்த நாள் வீடியோ மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால். ரெண்டாவது விஷயம், நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த கணிப்பாக இருந்தாலும் எந்த கணிப்பும் உறுதியானதோ இறுதியானதோ கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய வின்னிங் கொடுத்துட்ட பிறகு அந்த வின்னிங் கொடுத்தவன் என்ன பண்ணுறானோ என்ன கணிப்பு கொடுக்குறானோ அதையே வந்து நிறைய பேர் நம்பிக்கையாக யூஸ் பண்ணுவீங்க. ஸோ நம்பிக்கையாக யூஸ் பண்ணுங்கள், ஆனால் அதிகமாக போட்டு இழந்துடாதீங்க. ஓகேங்களா? வந்துட்டால் லாபம், வரலைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதனால் ரொம்ப அதிகமாகலாம் யூஸ் பண்ணாதீங்க. லிமிட்டாக என்ன லிமிட்டாக எப்படி போடணும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதில் நிறைய பேர் வந்து நான் நேற்று வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு ஜிபே நம்பர் கொடுத்ததால் அந்த ஜிபே நம்பரை ஃபோன் நம்பராக நினச்சிக்கிட்டு எனக்கு கால் பண்ணி நம்பரை கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு எண் நம்பரையும் வீடியோவுக்கு ஒரு நம்பரையும் கொடுத்தா அது நான் கணிப்பாளரே கிடையாது. ஓகேங்களா? வீடியோவில் என்ன நம்பரோ அந்த நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணாலுமே தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். ஏதாவது உதவி பண்ணிவிட்டு உதவி பண்ணதை தெரிவிக்கக்கூடிய விதமாக நீங்கள் எனக்கு தெரிவித்தா போதும். அதை தாண்டி நீங்கள் கால் பண்ணி நம்பரை கேட்காதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி வேறு யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. இப்போ எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்ட சூழ்நிலை காலத்தில் மனம் வந்து என்னோடய மனமானது நிலையானது. ஸோ ஏமாற்றாது. இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நீங்கள் கால் பண்ணி நம்பரை கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களோட பல்ஸ், அதாவது உங்களோட பலகீனத்தை பயன்படுத்தி உங்கள்கிட்டேருந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போய் ஏமாந்துடாதீங்க. யாருக்கும் நாளைக்கு என்ன நடக்க போகுது, எந்த நம்பர் மிஷினில் ஜென்ரேட் ஆக போகுதுன்ற விஷயம் யாருக்கும் தெரியாது. கணிப்பை கணிப்பாளர்கள் கணிப்பை மட்டும்தான் எடுக்க முடியுமே தவிர உறுதியான நம்பர் யாருக்கும் சொல்லிட முடியாது. ஸோ அதனால் எல்லாரையுமே வந்து முழுக்க முழுக்க நம்புறதை விட உங்களை நம்புங்க. ஸோ இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஒத்து வருது, நான் கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர் உங்களுக்கு மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சா மட்டும் ப்ளே பண்ணுங்கள். எப்பவுமே ஒருத்தங்க வின்னிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த நாளும் வின்னிங் கிடைக்கும், அதுக்கு அடுத்த நாளும் வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. ஜென்ரலாக எப்போவுமே ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ உங்கள் கிட்டலாம் வந்து சொல்லி பணம் வாங்குறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. அந்த மாதிரி நம்ம பண்ண அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஏன்னா உங்களோட பல்ஸு, ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான நபர்கள் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னுட்டு. ஒரே ஒரு விஷயம் யோசிங்க, மிஷினில் ஒரு வரக்கூடிய எண்களை கணிச்சு எடுக்கிறதே பெரிய விஷயம். முதல் முதல் லாட்ரி இந்த சேனல் கெஸ்ஸிங் சேனல்லையே ஃபோர் டிஜிட் கொடுத்ததும் நம்ம சேனல் தான். இப்போ கடைசியாக நாற்பத்தஞ்சி இருபத்தெட்டு, அதாவது முதலும் நம்ம தான் இறுதியும் நம்ம தான் அப்படின்ற லைனில் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் நிறைய பேருக்கு நம்பிக்கை வந்து இருக்கும், இந்த மாதிரி இந்த பார்த்தசாரதி சேனல் மூலமாக நம்ம ஒரு வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு. ஸோ நம்பிக்கை இருக்கலாம், தப்பு கிடையாது. அதை வந்து ரொம்ப ஆழத்துக்கு கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ இயல்பாக எனக்கு என்ன கணிப்பு கிடைக்குதோ இயல்பாக எடுத்து கொடுக்குறேன். ஸோ அந்த இயல்பாக கொடுக்கக்கூடிய கணிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? மற்றபடி அதை அதிகமாகவோ போட்டுட்டு பணம் நிறைய வரும், நிறைய சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அதை அதிகமாகலாம் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ லிமிட்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல கணிப்பு வரும்போது மட்டும் நான் இந்த மாதிரி முன் முன்கூட்டியே நாளே நான் போடுறேன். ஸோ நான் இறுதியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பர்சன்டேஜில் எந்த அளவுக்கு இது வலுவாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை விண்ணின் இது சாரி ஸ்ரீசக்தி கம்பெனிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு பேட்டர்ன் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து கீழேருந்து மேலே வரிசையில் தான் இருக்குது. மேலேருந்து கீழ் வரிசையில் இருக்கக்கூடியது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஸோ டிசம்பர் மாதத்தில் எனக்கு செட் ஆகலை. அதோட க்ளூ நம்பர் வந்து தௌசண்ட் போட்டிருக்கோம். டிசம்பர் மாதம் யாராவது செக் பண்ணுறவங்க செக் பண்ணிக்கிங்க. ஸோ எனக்கு நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு வாக்குறுதியை கொடுங்க. ஓகேங்களா? தயவு செஞ்சு யாருமே வந்து யாரையும் வந்து முழுசாக நம்பாதீங்க இந்த கணிப்பு விஷயத்தில். ஸோ ஓரலாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு அதை அது உங்களுக்கு க்ளூ நம்பர்லாம் மேட்ச் ஆகுது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து என் மனசு கஷ்ட என்னை சந்தோஷப்படுத்தணும், எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னுட்டு வின்னிங் வாங்கினா உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்த யாரும் வந்து டைப் பண்ணி போட வேண்டாம். சரிங்களா? அது வந்து வருத்தத்தை கொடுக்குது. சரி, வாங்கினவங்களே யாருமே வந்து அந்த அளவுக்கு உதவி பண்ணாத போது வாங்காத நபர்கள் வந்து நாங்கள் பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அது எனக்கு ஆதரவாக தான் நீங்கள் மெசேஜ் போடுறீங்க, இருந்தாலும் அந்த மாதிரி எந்த கமெண்ட்ஸும் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? மற்றபடி வேறு ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் மூலமாக கண்டிப்பாக கேள்விகளை கேளுங்க. நல்ல கேள்விகளாக கேளுங்க. உங்களோட டவுட்ஸு மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய விதமாக நீங்கள் கேட்கலாம், ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடப்பாண்டு. ஸோ இதில் நடப்பாண்டில் க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா zero three six four. So இந்த ஜீரோ த்ரீ சிக்ஸ் ஃபோரை நம்ம எந்த மாதிரி வகையில் எடுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜீரோ த்ரீ சிக்ஸ் ஃபோர், அதுக்கு நான் கீழே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் சிக்ஸ் த்ரீ நாலு நம்பருமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னு. ஸோ இங்கே பாருங்கள், ஜீரோ த்ரீ சிக்ஸ் ஃபோர் இருக்கா? ஜீரோ த்ரீ சிக்ஸ் ஃபோரு, இங்கே ஜீரோக்கு ஒன்று இருக்குது. இந்த பேர் க்ளூ நம்பர்னால் என்னன்னு கேட்குறீங்களா? ஸோ க்ளூ நம்பருன்றது இங்கே மேட்சிங் ஆகக்கூடிய எண்கள், அதுக்கு கீழே இருக்கக்கூடியது தான் எடுக்க போகிறேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஜீரோ சிக்ஸு, அதாவது அஞ்சாந்தேதி வந்த நாலு டிஜிட்டு, ஓகேங்களா? Four five zero six. So இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோக்கு ஒன்று, மூணுக்கு நாலு, ஆறுக்கு ஆறு, நாலுக்கு மறுபடியும் மூணு. நல்லா பாருங்கள், இங்கே மூணு இருக்க இடத்துல நாலு இருக்குது, நாலு இருக்க இடத்துல மூணு இருக்குது, அப்புறம் இங்கே ஜீரோ இருக்க இடத்துல ஒன்று இருக்குது. ஸோ ஆறு இருக்க இடத்துல பொதுவாக ஆறே இருக்குது. ஸோ இதுவும் நம்ம க்ளூ நம்பராக கன்சிடர் பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்த க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்குது, நான் மார்க் பண்ணுறேன். ஒன் ஃபோர் சிக்ஸுன்னு இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், zero three six one four six, ஓகேங்களா? அந்த பேட்டர்னே எடுக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியதை நான் வந்து இப்போ அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, முக்கியமாக கொடுக்கக்கூடியதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ந இந்த ஆறு நம்பருமே வந்து எனக்கு இம்பார்ட்டன்ட். இந்த ஆறு நம்பரில் நம்மளுக்கு க்ளூ நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய எண்களை நம்ம வந்து எழுதலாம், ஓகேங்களா? இப்போது முதல்ல வந்து நம்ம எழுத போகிறது வந்து கீழே இருந்து மேலே அப்படின்றதால க்ளூ நம்பர் மறையுது. ஸோ நான் இதை நான் ஏன் இந்த கெஸ்ஸிங்கை இயர்லியாக போடுறேன் அப்படின்னா, காலையில் கொஞ்சம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஸோ சீக்கிரம் கணிப்பை போடுங்க அப்படின்ட்டு. ஸோ சீக்கிரம் கேட்டவங்களுக்கு தான் நான் இந்த கணிப்பை போடுறேன். சிக்ஸ் டூ ஒன் நைன், அடுத்தது செவன் த்ரீ செவன் டூ, ஒரு ஃபேன்சி நம்பர். ஸோ இதுதான் மெயின் கணிப்பாக இருக்கும். ஸோ அதை நான் சொல்கிறேன். அப்புறம் nine two seven eight, nine two seven eight, அடுத்தது seven two double seven, seven two double seven, ஓகேங்களா? செவன் டூ டபுள் செவன். அடுத்தது six three one zero, six three one zero. அடுத்தது பார்த்திங்கன்னா five seven zero two, five seven zero two ஓகேங்களா? இந்த கணிப்பை தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ செவன் டூ ஓகேங்களா? அடுத்தது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நைன் டூ செவன் எயிட். அப்போது இது இம்பார்ட்டன்ட்ன்னும் போது த்ரீ செவன் டூ பாக்ஸு, அடுத்தது டூ செவன் எயிட், இது வந்து ஒரு பாக்ஸு ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு ஏபிவிசி ஏசி அந்த மாதிரி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையும் செவன் டூ நிற்கிது, ஒரு இடத்துல செவன் த்ரீ நிற்கிது. So seven eight seven eight அந்த இதை வந்து திருப்பி போடுறேன் டூ செவன் அப்படின்ட்டு ஓகேங்களா? Three two. நாளைக்கு அதிகமாக ஆல் போர்டு வந்து ஆல் போர்டு கேட்குறவங்க ரெண்டு நாள் ஆல் போர்டு கொடுக்கல. ஸோ ஏழு அல்லது இரண்டு ஓகேங்களா? ஏழு அல்லது இரண்டு ஆல் போர்டுக்கு வரும். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டானது வந்து ரெண்டு பேட்டர்ன், ரெண்டு நம்பர் தான். ஸோ அந்த இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு நம்பர் வந்து seven three seven two nine two seven eight nine two seven eight seven three seven two nine two seven eight ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பர் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக படுது. ஸோ ரெண்டு நம்பர் இருக்கிற இடத்த நம்ம மார்க் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போடுங்க. இந்த இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது யூஸ் பண்ணிங்க. மூணாவதாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது வந்து சிக்ஸ் டூ ஒன் நைன் ஓகேங்களா? அதையும் நான் எழுதிடுறேன். மூணு நம்பர், ரெண்டு மூணு நம்பர் சப்போர்ட்டு, மூணு நம்பர் வந்து மெயின் ஓகேங்களா? Six two one nine six two one nine nine two seven eight seven three seven two ஓகேங்களா? Thank you friends. நீங்கள் எனக்கு மெசேஜ் போட்டு நம்பரை கேட்குறது வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது உதவி பண்ணிவிட்டு அதை எனக்கு தெரிவிக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.